அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எடப்பாடிக்கு முடிவுரை எழுதும் சூர்யமூர்த்தி. அதிமுக சிவில் வழக்குகளை ops, சூர்யமூர்த்தி, பெங்களூர் புகழேந்தி, KC Palaniswami, Ramachandran போன்றோர்கள் தொடுத்திருந்தார்கள். அதாவது அதிமுகவினுடைய உட்கட்சி பிரச்சனையில் தலையிட தேவையில்லை தேர்தல் ஆணையம். அதே சமயத்தில் அதிமுகவினுடைய சின்னம் யாருக்கு என்பது தொடர்பான முடிவெடுக்கும் அதிகாரம் தேர்தல் ஆணையத்திற்கு உள்ளது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எப்படி எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கினீர்கள் என்ற கேள்வியை முன்வைத்து தேர்தல் ஆணையத்திற்கு பல மனுக்களை அனுப்பியுள்ளார்கள். தேர்தல் ஆணையம் 18வது மக்களவைத் தேர்தல் நெருக்கமாக இருந்ததால் எடப்பாடிக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கி இருந்தது. இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒதுக்கியது செல்லாது என்று மீண்டும் மீண்டும் மனு தாக்கல் செய்யப்பட்டது. நீதிமன்றத்திலும் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. நீதிமன்றமும் நெடுங்காலமாக இந்த வழக்கு விசாரணையில் இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக சூர்யமூர்த்தி என்பவர் 2017ஆம் ஆண்டுகளில் இருந்து 4 சிவில் வழக்குகளை தொடுத்துள்ளார். மேலும் ops, புகழேந்தி, KC Palaniswami, Ramachandran போன்றோர்களும் பல வழக்குகளை தொடர்ந்துள்ளார்கள். ஆனால் தேர்தல் ஆணையம் இதுவரையிலும் இதை முடித்து வைக்கவில்லை. எனவே மிக விரைவாக இந்த வழக்கை முடித்து வைக்க வேண்டும் என உத்தரவு பிறப்பித்திருந்தது. இதன் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் ops, எடப்பாடி பழனிசாமி, பெங்களூர் புகழேந்தி, KC Palaniswami என அனைவரையும் அழைத்து விசாரணை செய்திருந்தது. மேலும் சூரியமூர்த்தியோ எடப்பாடி பழனிசாமி தரப்பு என்ன வாதத்தை முன்வைக்கின்றதோ அதன் அடிப்படையில் மட்டுமே நான் பதில் வாதத்தை முன்வைக்க முடியும், எனவே எனக்கு மேலும் 4 வார கால அவகாசம் வேண்டும் என கேட்டிருந்தார். ஆனால் நீதிமன்றமோ ஏற்கனவே இந்த வழக்கு மிக தாமதமாக நடந்து வருகிறது, போதிய அவகாசமும் கொடுக்கப்பட்டு விட்டது, மீண்டும் அவகாசம் என்ற பெயரில் வழக்கை நீர்த்து போகச் செய்ய வேண்டாம், மிக விரைவாக நீங்கள் உங்கள் வாதத்தை முன்வையுங்கள் என கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் திண்டுக்கல் சூர்யமூர்த்தி தரப்பில் ஜனவரி 13ஆம் தேதி அவரது வாதம் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் தேர்தல் ஆணையத்திற்கும் அளிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் மிக விரைவில் இரட்டை இலை சின்னம் யாருக்கு என்பது தொடர்பான இறுதி முடிவு அறிவிக்கப்படும் என சொல்லப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணையத்திற்கு உட்கட்சி பிரச்சனையில் தலையிட அதிகாரம் இல்லை என்றாலும் கூட சின்னம் யாருக்கு என்பது தொடர்பான அறிவிப்பை வெளியிடக்கூடிய அதிகாரம் உள்ளது. மேலும் எடப்பாடி பழனிசாமிக்கு சின்னத்தை ஒதுக்கியது செல்லாது என்பதுதான் எங்களது வாதம் எனவும் திண்டுக்கல் சூர்யமூர்த்தி தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் ops, பெங்களூர் புகழேந்தி, KC பழனிசாமியும் இதே கருத்தை முன்வைத்து வருகிறார்கள். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் பொதுச் செயலாளரானதே செல்லாது. ஏனெனில் அதிமுகவினுடைய சட்ட விதிகளின்படி அக்கட்சியின் அதிகாரமிக்க பதவியான பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிடக்கூடியவர் அக்கட்சியினுடைய அடிப்படை தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். எடப்பாடி பழனிசாமி அடிப்படை தொண்டர்களால் தேர்வு செய்யப்படவில்லை. அவர் அவ்வாறு தேர்தலில் போட்டியிட்டிருந்தால் தோல்வி அடைந்திருப்பார் என்பது அவருக்கு தெரியும். எனவேதான் பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களை விலைக்கு வாங்கி அந்த பதவியை கைப்பற்றி கொண்டார். பொதுச் செயலாளரானதே செல்லாது என்ற போது எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கியதும் செல்லாது. எனவே மிக விரைந்து இதில் ஒரு முடிவை அறிவிக்க வேண்டும் என இவர்கள் தரப்பில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. எடப்பாடி பழனிசாமி மற்றும் ops தரப்பிலும் ஏற்கனவே தேர்தல் ஆணையம் மற்றும் நீதிமன்றத்தில் அவர்களது தரப்பு வாதத்தை முன்வைத்துள்ளார்கள். பெங்களூர் புகழேந்தியும் அவரது தரப்பு வாதத்தை முன்வைத்துள்ளார். அனைவருமே எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை சின்னத்தை வழங்கக்கூடாது என்றுதான் தங்களது வாதங்களை முன்வைத்து வருகிறார்கள். இதில் ops மட்டும் ஒருங்கிணைந்த அதிமுகவிற்கு இரட்டை இலை சின்னத்தை வழங்க வேண்டும் என கேட்டு வருகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மிக விரைவில் இந்த வழக்கிற்கான தீர்ப்பு அளிக்கப்படும் என சொல்லப்பட்டு வருகிறது. அதே போன்று இரட்டை இலை சின்னம் யாருக்கு என்பது தொடர்பான தீர்ப்பும் மிக விரைவில் அறிவிக்கப்பட உள்ளது. தற்பொழுது இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைக்காது என்றுதான் சொல்லப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் தான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை எடப்பாடி பழனிசாமி புறக்கணித்ததற்கு முக்கிய காரணமே இரட்டை இலை சின்னம் அவருக்கு கிடைக்காது என்பதனால் தான் என்றும் கூறப்பட்டு வருகிறது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமிக்கு கட்சிக்குள் பல்வேறு பிரச்சனைகள் சென்று கொண்டிருக்கும் பொழுது இரட்டை இலை சின்னமும் அவருக்கு கிடைக்கவில்லை என்றால் அவரது எதிர்காலம் கேள்விக்குறிதான் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இரட்டை இலை சின்னத்தை வைத்துக் கொண்டே 10 தேர்தல்களில் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து தோல்விகளை கொடுத்து வந்தவர். தற்பொழுது இரட்டை இலை சின்னமும் இல்லை என்றால் எடப்பாடியால் எதிர்காலத்தில் மிகப்பெரிய வெற்றிகளை குவிக்க முடியாது. இது அவரது அரசியல் எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்கும் என்று அவரது ஆதரவாளர்களும் அதிமுகவினுடைய தொண்டர்களும் கூறி வருகிறார்கள். நன்றி.